வணக்கம் மக்களே, இந்திய ஃபேன்ஸ் அனைவருக்கும் ஒரு வேறு லெவல் அப்டேட் வந்திருக்கு என்றே சொல்லாங்க. அதாவது மூன்று முக்கியமான செய்தி வந்திருக்கு என்றே சொல்லலாம். இந்தியா வர்சஸ் இங்கிலாந்து ஐந்து டி டுவெண்ட்டி வந்துட்டு போய்கிட்டு இருக்கு. அண்ட் இரண்டு மேட்ச் கம்ப்ளீட் ஆயிருக்கு. இரண்டு மேட்சுமே இந்தியா முதல் மேட்ச் வந்துட்டு பன்னெண்டு ஓவரில் ஈஸியாக ஜுஜிபிக்கா தூசி தட்டிட்டாங்க. செகண்ட் மேட்ச் தான் வந்துட்டு அல்லு விட்டுருச்சு. பட் கடைசியில் வந்துட்டு தில்லா விளையாண்டு திரில் வின்னு team India. And Tilak Varma சிலக் சலக் சலக் சலக்னு முடிச்சிட்டார் என்றே சொல்லலாம் டீம் இங்கிலாந்தை. ஓகே, கதறிட்டாங்க, கதற விட்டார் என்றே சொல்லாங்க. ஓகே, இந்த சூழலில் அந்த செகண்ட் மேட்ச் சென்னையில் நடந்தது இல்லையா, அப்போ இரு இரு பிளேயர்களுக்கு வந்துட்டு இந்திய டீமுக்குள்ளே கடுமையான மோதல். நான் அதை அன்னைக்கே சொல்லணும்னு சொல்லியிருந்தேங்க, பட்டு கொஞ்சம் டிலே ஆயிடுச்சு. suryakumaryadav, ஹர்திக் பாண்டியா இவங்களுக்கு அந்த தலைவன் ஈகோ கிளாஸ் இருக்கிறது என்றே சொல்லாங்க. காரணம் என்னன்னா, அதாவது T twenty format Hardik Pandya தான் கேப்டன் பண்ணார். அதற்கு காரணம் அதுக்கப்புறம் வந்துட்டு இந்த வெடுத்த மூஞ்சி வெடு வெடு மூஞ்சி கௌதம் கம்பீர் உள்ள வர கோச்சா suryakumaryadav கையில் மொத்த பொறுப்பையும் கொடுத்துட்டாருன்னு வைங்களேன், கேப்டன்ஷிப் பொறுப்பை. ஆனால் என்ன அக்ரிமெண்ட் போடப்பட்டதுன்னா, suryakumaryadav T twenty format கேப்டனாக இருப்பார், நீ வந்துட்டு அதாவது ஓடிஐ ஃபார்மேட் கேப்டனாக இருப்ப. இப்படி தான் பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டு ஓகே பண்ணாங்க. ஆனால் திடுதுப்புன்னு பார்த்தீங்கன்னா ஓடிஐ ஃபார்மேட்டில் அடுத்த பிப்ரவரி மந்த் வந்துட்டு ஐசிசி சாம்பியன் ட்ரோஃபி நடைபெற உள்ளது இல்லையா, ரோஹித் சர்மா நான் தான் தலைவன் பொறுப்பை பண்ணுவேன் அப்படின்ட்டாருங்க. ஏன்டா நீ பட்டும் திருந்தலையாடா, உன்னை அடிச்சும் பார்த்தாச்சு அவுத்தும் பார்த்தாச்சு ஒன்றுமே பண்ண மாட்ற, ஆனால் கேப்டன்ஷிப் மட்டும் எனக்கு வேணும் வேணும் துள்றியடா அப்படின்னு அவர் மேலே மிகப்பெரிய விமர்சனம் இருந்தாலும் வந்தால் ராஜாவை தாண்டா வருவேன் அப்படின்னு அவர் அந்த தலைவன் பொறுப்பில் அடம் பிடிச்சிக்கிட்டு இருக்காரு. இது மிகப்பெரிய டிசப்பாயிண்டடு. சரிடா எனக்கு வைஸ் கேப்டனாவது கொடுங்கடா, நீங்கள் பேசிட்டு தாண்டா நான் டி டுவெண்ட்டி ஃபார்மேட்லேருந்தே வெளியே வந்தேன். பட் இதை வந்துட்டு அந்த மீட்டிங்கில் கேட்டிருக்காரு, I C C champion trophy India team squad தேர்வு பண்ணும்போது ஓகேவா. இந்த சூழலில் தான் அதாவது வந்துட்டு வைஸ் கேப்டனாக கூட போடல, ரோஹித் சர்மா என்ன பண்ணிட்டாருன்னா இவனை மேலே வர விட்டுறக்கூடாதுன்னு டம்மி பையில உள்ளே வச்சுக்கிறோம்னு வைஸ் கேப்டன் பதவியை அந்த கில்லு பைய கல்லு பையலுக்கு வாய்ப்பு கொடுத்து ரொம்ப அதெல்லாம் மோசமான தேர்வுங்க. அந்த மீட்டிங்லேயே அவர் கலந்துக்கல, வெளியேறிட்டார் ஹர்திக் பாண்டியா ஓகேவா. இந்த சூழலில் அந்த வெக்ஸ்லையும் சரி நம்ம கேப்டன் பதவியை பறிச்சுட்டு நம்மளை நட்டாத்தில் விட்டாங்களே, நம்ம இவங்க சொல்கிறத கேட்கணுமான ஹர்திக் பாண்டியா suryakumaryadav சொல்கிற இடத்தெல்லாம் நிற்க மாட்டார் ஓகேவா. சில நேரம் நிற்கிறாரு, ஆனால் ஹர்திக் பாண்டியா ஒரு ஒப்பீனியன் சொல்கிறாரு, suryakumaryadav எனக்கு இப்படி இப்படி நிப்பாட்டுங்க ப்ரோ அப்படின்னு. ஆனால் suryakumaryadav அதை கேட்கறதில்ல. இவர் என்ன நினைக்கிறாருன்னா இவன் நம்மளை ஓவர் டேக் பண்ணிடக்கூடாதுன்னு இப்படி ஈகோ கிளாஸ் போய்கிட்டு இருக்குன்னு வைங்களேன். இந்த சூழலில் தான் ரெண்டாவது மேட்ச் உங்களுக்கே தெரியுங்க, ரெண்டு ஓவர் போட்டு ஆறு ரன் கொடுத்து ஒரு விக்கெட் எடுத்தார் ஹர்திக் பாண்டியா. அவருக்கு அதுக்கப்புறம் ஓவரே கொடுக்கல, மற்ற அடி வாங்கின பவுலருக்கெல்லாம் முடிச்சிட்டாருன்னு வைங்களேன், ஓவரை கம்ப்ளீட் பண்ணிட்டாரு. அப்போ டெத்தில் கேட்டிருப்பாரு, மிடில் கேட்டிருப்பாரு, ப்ரோ நான் நல்லா தானே ப்ரோ போட்டோம் போட்டேன், எனக்கு ஏன் ப்ரோ ஓவர் கொடுக்க மாட்டீங்க, நான் சொல்லும்போது நீங்கள் வந்தால் மட்டும் போதும், நீங்கள் மூடிட்டு ஃபீல்டிங் போகிறீங்களா அப்படின்னு suryakumaryadav நறுக்குன்னு பேசிட்டாருங்க. இந்த சூழலில் கிரவுண்டை விட்டே வெளியே போயிட்டாரு. ஏன்டா எனக்கு பின்னாடி வந்துட்டு நீ என்ன அதிகாரம் பண்ணுறியடான்னு இது முதல் மேட்ச்லேருந்தே போய்கிட்டு இருக்கு.
பட் வெளியேறிட்டார். அதுக்கப்புறம் கௌதம் கம்பீர் தான் இவருக்கு சூரியகுமார் யாதவுக்கு ஜில் ஜங் அடிப்பார். அவர் வந்துட்டு இல்லை கேப்டன் சொல்கிறத கேட்கணும், இந்த சூழலில் நீங்கள் வெளியே வெளியே வரக்கூடாது, அது ஒட்டு ஒட்டுமொத்த டீமையே கொலாப்ஸ் கொலாப்ஸ் பண்ணிடும், பண்ணிட்டா தோற்றுருவோம், மூடிட்டு நீ உள்ளே போ அப்படின்னு கிரவுண்டுக்குள்ளே போன்னு கௌதம் கம்பீர் சொல்ல இது மிகப்பெரிய கான்ட்ரவர்சியாக இருக்குங்க. நான் இந்திய டீம் ஸ்கூலில் கன்டினியூ பண்ண முடியாதுன்னு பிசிசிஐயிடம் வந்துட்டு இவர் சொல்லியிருக்கார். ட்ரெஸ்ஸிங் ரூமில் மோதல் ஏற்பட்டிருக்கு சூரியகுமார் யாதவுக்கும் ஹர்திக் பாண்டியாவுக்கும். இந்த சூழலில் சூரியகுமார் யாதவும் கேப்டன்சியில் கொஞ்சம் தடவுறாருன்னு வைங்களேன், கொஞ்சம் கச்சமுச்சான்னு விளையாண்டுக்கிட்டு இருக்காரு, தெளிவான தெளிவான பேட்டிங்கில். ஓகே, இந்த சூழலில் இவரே மனம் இறங்கி வந்து அதாவது ஹர்திக் பாண்டியாவே டி டுவெண்ட்டி ஃபார்மேட் கேப்டன் பண்ணட்டு பண்ணட்டும்னு முன்மொழிஞ்சிருக்கார் என்றும் ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்கு என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. அதே மாதிரி ரிங்கு சிங் வந்துட்டு வெளியேறி இருக்கார் இல்லையா, ரூல்ட் அவுட்டு இன்ஜுரி ஆயிருக்கு, அவருக்கு பதிலாக ருத்து என்ட்ரி ஆக போறார் என்றும் ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்கு. T twenty format Suryakumar Yadav and Hardik Pandya யார் பெஸ்ட் கேப்டன் நினைக்கிறீங்க? உங்களோட கருத்தை போட்டு விடுங்கன்னு சொல்லிட்டு வீடியோவை கம்ப்ளீட் பண்ணுறேங்க.